Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் தக்காளியில் ஆந்திரா ஸ்டைலில் அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம், சாதத்து கூட, சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்பயும் சாப்பிட்ற தக்காளி சட்னிலேருந்து தக்காளி தொக்குலேருந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நல்ல பழுத்த நாட்டு தக்காளியாக ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தக்காளி ரொம்ப கொலகாலன்னு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக அதே சமயம் நல்லா பழுத்ததாக எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பொடியாக இல்லாமல் நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த அளவுக்கு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நீல வாக்குலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டுளுந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உருட்டுளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்புக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு கரெக்டான ரேஷியோவாக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த பருப்பு லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாங்க. பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா வரமல்லி சேர்த்தீங்கன்னா அந்த பருப்பு கருகிடும். அதனால் லைட்டாக செவந்து வர டைம்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வரமல்லி பச்சை வாசனை போய் லைட்டாக வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் அதிகமாக வேண்டாம், நான் காமிச்சிருக்க அளவுக்கு ஒரு பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்துக்கலாங்க. இந்த வரமல்லியோ இல்லை நம்ம சேர்த்துருக்க அந்த பருப்போ லைட்டாக கருகுனா கூட அந்த பச்சடியோட டேஸ்ட் மாறிடும். நல்லா வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகாய் நல்லா காரம் நான் நாலு சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த thakkali pachadi பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் மிளகா வந்து உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துட்டு இந்த மிளகா நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் செலவு சாமான் வறுத்த அதே எண்ணெயில் நம்ம ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் இருந்ததுனால அதில் அப்படியே சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்க்கறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். இந்த தக்காளியோட புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு புளி சேர்க்கணும். நான் எடுத்துருக்கிற தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிதமான புளிப்பு தான். அதனால் சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் இந்த புளி சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சேர்த்துன புளியும் தக்காளியும் நல்லா கொலைய வெந்து வரணும். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி எந்த அளவுக்கு நல்லா கொலைய வெந்து வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு டைம் இதை நல்லா கலரி விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலரி விட்டுட்டு இது கூட ரெண்டுலேருந்து மூணு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் ஒரு டைம் லைட்டாக பரட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருக்கணுங்க. அப்போ தான் அந்த பச்சடி நல்லா சுவையாக இருக்கும். பரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமல்லி, சீரகம், மிளகாய் எல்லாத்தையும் சேர்க்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட மூணு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டா மூணு பல்லு பூண்டு, சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு பல்லு பூண்டு தோலோட அப்படியே சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு மணத்தோட சாப்பிட்றதுக்கு இந்த பச்சடி அவ்வளோ சுவையாக இருக்குங்க. உங்களுக்கு பூண்டோட பச்சை மணம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தக்காளி வதக்கும் போது பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்த தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட சேர்த்துட்டு இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த தக்காளிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும். இதுக்கு ஒரு மூடி போட்டு கொஞ்சமாக கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். ரொம்ப வழுவழுன்னு இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Andhra style tomato pachadi ready. இது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு வந்து நல்லெண்ணெயில் சேர்க்கிறேன். நீங்கள் இது எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு பல்லு பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கனவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு வரமிளகாய் ரெண்டாக கீரி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பூண்டு பச்சை மணம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி எடுத்தோம்னா போதும். பூண்டு இந்த மாதிரி பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை அந்த பச்சடியில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான Andhra style tomato pachadi ready. இது சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு, அதேமாதிரி ஆப்பம் ஊத்தப்பம் கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்பயும் செய்கிற thakkali kaara chutney, தக்காளி பஜ்ஜிலேருந்து ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.